இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தமிழின் பிறந்த நாளுக்கு ஒரு கொண்டாட்டமே அரங்கேற வைத்த சிபீ தனது உண்மையான அன்பினை தமிழுக்குச் சொல்லி நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னதனை தமிழால் நம்ப முடியாமல் திகைத்து போய் நின்றாள். மிக விலை உயர்ந்த necklaceஇனை பரிசாக கொடுத்தான் சிபீ. ஆனால் அதை ஏற்க மறுத்தாள் Tamil. ஜனாம்மாவின் நெடுநாளான ஆசை தமிழை சிபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்பதுதான். அது இப்போது நிறைவேறியது போல் தெரிகின்றது. சிபீ கனவினில் மிதக்கின்றானா இல்லையா தெரியவில்லை. ஆனால் ஜனாம்மா நிச்சயம் கனவினில் மிதப்பா. அது மட்டுமல்லாமல் சிபியின் காதல் உண்மையா அல்லது பழிவாங்கும் நாடகமா? தமிழினை மொட்டை மாடிக்கு வரச் சொல்லி சிபீ தனது லவ்வினை தமிழிடம் ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டான். இது உண்மையா இல்லை சிபீ ஏமாற்றுகின்றானா தெரியவில்லையே. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழினை மொட்டை மாடிக்கு கூட்டி வந்த கேடி சொதப்பிவிட்டதாகச் சொன்னது உண்மையா சும்மாவா? சிபீ தனது லவ் ப்ரொப்போசலினை தமிழிடம் சொல்லிவிட்டான். அதனை Tamil ஏற்ற மாதிரியும் தெரியவில்லை. ஆனால் அவவின் பாடி லாங்குவேஜில் கொஞ்சம் வித்தியாசம் தெரிந்தது. அதாவது சிபீ தனக்கு உண்மையினை விளங்கப்படுத்திய போதே நான் உன்னை லவ் பண்ண தொடங்கிவிட்டேன் என்று சிபீ கூறிய போது Tamil தனது கைகள் இரண்டையும் ஒன்று சேர்த்து நின்ற விதம் Tamil சிபியின் ப்ரொப்போசலை ஏற்றுக்கொள்வது போன்று இருந்தது. ஆனால் சிபீ தமிழை நம்ப வைத்து ஏமாற்றும் நாடக அரங்கேற்றமோ தெரியவில்லை. ஆனால் கேடி சிபியிடம் ஒரு சர்ப்ரைஸ் என்று ஓடோடி வந்து தமிழின் பிறந்த நாள் நாளைக்கு என்று சொல்லும்போது சிபியின் முகபாவனையும் அவனது பாடி லாங்குவேஜும் அவனது முழுவதுமான எக்ஸ்பிரஷன் எல்லாவற்றினையும் பார்த்தால் சிபீ உண்மையாக தமிழினை விரும்புகின்றான் என்றுதான் நினைக்கத் தோன்றுகின்றது. தேனு ஒருவனை காதலிக்கின்றா என்றால் இப்படியா? அதாவது அவனிடம் உடனே பணத்தினை வாங்குவதா? அதுவும் தனது அளவுக்கு மீறிய ஆசையிலே. அப்பவே சொன்னேன், தேனுக்கு மிச்சமாக பண ஆசை இருக்கின்றது. இதில் தேனுவின் பக்கமே மிகவும் பிழை உள்ளது. Tamil அப்பவே சொன்னால், நீ போன ஒரு கிழமைக்குள் விலையான இயர்பட்ஸ் வாங்கித்தார ஃப்ரெண்ட் யாரு? இதற்கு உனக்கு எப்பவும் சந்தேகம்தான், அத்துடன் உனக்கு எரிச்சல் என்று இப்படியெல்லாம் மனவருத்தப்படுத்தினா தேனு. இப்போ குடும்பத்தினையே மறந்து சாகும் அளவிற்கு போய்விட்டது. எவ்வளவு முட்டாள்தனம்!
சரி, நீ செத்துவிட்டால் உனக்கு கடன் கொடுத்தவன் உனது குடும்பத்தினை சும்மா விட்டு விடுவானா? உன் குடும்பத்திடம் கடன் கேட்டு தொல்லை கொடுக்க மாட்டான் என்று நீ நினைக்கவில்லையே. வீட்டின் நிலைமை தெரியாமல் இருக்கும் தேனுவுக்கு ஆசையும் வீம்பு கதைப்பதற்கும் குறைவில்லாமல் போய்விட்டது. இந்த மனநிலையோடு உள்ள நீ என்னென்று குடும்பத்தினை காப்பாற்றப் போகின்றாய்? Tamil வேலை இல்லாமல் வீட்டிற்கு வந்தபோது தேனு என்ன விதத்தில் தமிழிடம் கேட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அது மட்டுமா, வேலைக்கு அலைந்து திரிந்த போது நீ கோல் பண்ணி அக்கா உனக்கு வேலை கிடைத்து விட்டதா என்று அக்கறையிலா கேட்டாய்? இல்லை என்று தானே நான் குறிப்பிட்டிருந்தேன். அங்கேயும் உன் சுயநலத்தில் தானே தமிழுடன் கதைத்தாய். இப்பவும் அதைத்தானே செய்கின்றாய் தேனு. நீ எங்கே? உன் உடன்பிறப்பு Tamil எங்கே? உங்களை எல்லாம் நினைத்து வாழும் தமிழெங்கே? நீ எங்கே? ஜனாமாவின் நீண்டகால ஆசை தமிழை சிபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இதில் எவ்வளவு சிக்கல்களை ஜனாமா எதிர்நோக்க வேண்டி வரும் என்று நினைக்கவே பயமாக இருக்கின்றது. அத்துடன் சிபி தமிழிடம் தனது காதலைச் சொன்ன பின்பும் Tamil ரொம்ப யோசிப்பாளா அல்லது சிபியை விரும்புவாளா? தமிழின் ஒவ்வொரு செயல்களும் சிபியின் மனத்தினை மாற்றிக் கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவு பெருமதிமிக்க இரத்தனக்கல் necklaceஇனை பரிசாக பிறந்த நாளுக்கு கொடுத்தும் Tamil திரும்பி பார்க்கவே இல்லை. அத்துடன் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று சிம்பிளாக உதாசீனம் செய்தார் Tamil. ஆனால் இந்த இடத்தில் வெண்பா இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாள்? உடனே அந்த necklaceஇனை வாங்கியிருப்பாள். இந்த வித்தியாசத்தினை சிபி நினைக்க மாட்டானா? சிபியின் பழிவாங்கும் குணம் மாறிக்கொண்டே வரும். அதுதான் தமிழின் மேலுள்ள காதல் எனலாம். உங்கள் நினைவுகளில் என்ன ஓடுகின்றது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதி மிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.